Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஐம்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா, பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. ஐம்பது சென்ட்டுங்க, ஃபென்சிங்கோடு இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து மூணு கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. அந்த மூணு கிலோமீட்டருமே நீங்கள் உள்ளே வர்றது வந்து பஸ் ரூட்டு தானுங்க, தார் ரோடு தானுங்க. இந்த தார் ரோடு பேஸு இந்த பூமி இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்துருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ரோடு பேஸ் வந்து உங்களுக்கு நூற்றி ஐம்பது அடி வருங்க. ஐம்பது சென்ட்டுக்கே நூற்றி ஐம்பது அடி கிடைக்குங்க. நல்ல ரோடு பேஸுங்க, அருமையான பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே அருமையான பூமி. தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு நல்ல பூமிங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயும் இருக்குங்க. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸே பண்ணுறதுனால சேஃப்டியான ஏரியா தானுங்க. இந்த வீடுகளாக இருக்கிறத ஊருங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்துடுதுங்க. பஸ் ரோட்டு மேலேயே வந்துடுதுங்க. இந்த பூமியோட சரௌண்டிங்ஸ் தோப்பு தானுங்க. பின்னாடியும் தோப்பு தானுங்க. இந்த பூமிக்கு முன்னாடியும் தோப்பு தானுங்க. பக்கத்துலேயும் தோப்பு தானுங்க, சுற்றியுமேங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட் இருபத்தி ஏழு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.